இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடியினுடைய ஆட்சியில் எந்த விதமான நீதியும் தனக்கு கிடைக்கவில்லை, தன்னுடைய மக்களுக்கு கிடைக்கவில்லை என்று சுப்ரீம் கோர்ட்டினுடைய படிக்கட்டுகளில் ஏறியிருக்கிறார் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர். இந்திய வரலாற்றில் இதுவரையிலும் நிகழாத ஒரு சம்பவம் நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்திருக்கு. ஆமாங்க, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர், 10 கோடி மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நபர், இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சியில் மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடிகள், அது தொடர்பாக நீதி கிடைக்க வேண்டிய ஜனநாயக அமைப்புகள் இங்கே எங்கே இருந்துமே தனக்கு நீதியே கிடைக்கவில்லை, அதனால தான் நான் கடைசியா இதோ உங்ககிட்ட நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றிருக்கிறார் மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய mamata banerjee அவர்கள். அவங்க சொல்றாங்க, 10 கோடி மக்களுடைய பிரதிநிதி நான், என்ன மாதிரி ஒரு முதல்வருக்கே இங்க நீதி கிடைக்கல அப்படின்னா மோடியினுடைய ஆட்சியில இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். மோடியினுடைய ஆட்சியில எல்லாம் நடக்கும், எது நடந்தாலும் கள்ள மௌனத்தோடு மோடி இருப்பார் அப்படிங்கிறதா உண்மை. எத்தனை, அதாவது இந்த 11 வருடங்கள்ல எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கள் இல்லையா? இந்திய உலக வரலாற்றில் பிரதமர் பொறுப்பில் இருந்தவரின் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்களை யாராவது நேரிட்டதுண்டா? அப்படி நேரிட்டவர்கள் எல்லோருமே ஆட்சி பொறுப்பை விட்டு ஆகி வெளியேறி இருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் கள்ள மௌனத்தோடு இருக்கிறார் மோடி என்பதுதான் இந்திய மக்கள் ரொம்ப வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று நான் சொல்கிறேன், அதாவது மேற்கு வங்கத்தில் SIR கொண்டு வர்றாங்க. இப்போ இந்த வருகிற 5 மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல்களில் மிக முக்கியமான மாநிலம் மேற்கு வங்கம். இதில் தமிழ்நாடுலையும் கேரளாவிலையும் பாஜக வெற்றி பெற முடியாது. மேற்கு வங்கம் தான் இந்த முறை மிக முக்கியமான டார்கெட். அப்போ மேற்கு வங்கத்தில் SIR மூலமாக ஒரு மிகப்பெரிய மோசடியில் தேர்தல் ஆணையம் மோடிக்காக ஈடுபட்டிருக்கிறது என்பதுதான் mamata banerjee அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் என்னுடைய கட்சிக்காக SIR எதிர்த்து போராடுறதுக்காக நான் வரல, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் பாதிக்க போகுது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்றாங்க. கூடுதலாக ஒரு 10 நிமிடம் எனக்கு இந்த என்னுடைய வாதங்களை முன்வைப்பதற்கு அனுமதி கொடுங்கள் என்று சுப்ரீம் கோர்ட்டிட்ட கேட்டிருந்தாங்க mamata banerjee. சூரியகாந்த் மிஸ்ரா அவர்கள், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, 10 நிமிடம் அல்ல, நீங்கள் 15 நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு மம்தா பானர்ஜிக்கு வாதிடுவதற்கான நேரத்தை ஒதுக்குகிறார். அதில் தான் அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய கட்சிக்காக நான் SIR எதிர்த்து போராடுறதுக்காக வரல, ஒவ்வொரு இந்திய மக்களுடைய நலனுக்காக, இந்திய ஜனநாயகத்தினுடைய நலனுக்காகத்தான் நான் போராடுவதற்காக வந்திருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார்.
குறிப்பாக அவங்க சொல்றது, மேற்கு வங்கத்தில் ஏராளமான மக்கள் கைகளில் ஆதார் கார்டு இருந்ததற்கு பிறகும் கூட, ஆதார் அடையாள அட்டை இருந்ததற்கு பிறகும் கூட வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்க தேர்தல் ஆணையம் மறுத்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் சொல்கிறார். ஏற்கனவே நமக்கு தெரியும், supreme court தேர்தல் ஆணையத்தினுடைய தலையில் ஒரு குட்டு குட்டி, என்னப்பா ஒரு 12 ஆவணம் வைத்திருக்கிற, இதெல்லாம் சாமானிய மக்களுடைய கைகளில் இருக்குமா, ஆதாரம் சேர்த்துக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆதார் இந்த வாக்காளர் உரிமை பெறுவதற்கான ஒரு அடையாளமாக, ஒரு ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னது. ஆனால் மேற்கு வங்கத்தில் இந்த ஆதார் கார்டு கொடுத்தாலே பெயர் சேர்ப்பதற்கு சம்மதிக்காமல் இருக்கிறது தேர்தல் ஆணையம் என்கிற குற்றச்சாட்டை mamata banerjee அவர்கள் முன்வைக்கிறார். அடுத்ததாக, பெயரை நீக்குவதற்காகத்தான் இந்த SIR-ஐயே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் என்று சொல்கிறார். பெயரை சேர்ப்பதற்கல்ல, நல்லா கேட்டுங்க, தங்களுக்கு வாக்களிக்காதவர்கள், பாஜக RSSக்கு வாக்களிக்காதவர்களை நீக்குவதற்காகத்தான் SIR என்கிற ஒரு பட்டியலையே தேர்தல் ஆணையம் மோடிக்காக செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது mamata banerjee அவர்கள் அடுத்ததாக முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அடுத்ததாக அவங்க சொல்றாங்க, இது தொடர்பாக நான் 6 முறை, நல்லா கேட்டுங்க, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர், இது தொடர்பாக நான் 6 முறை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். ஆனால் ஒரு முறை கூட பொறுப்போடு பதிலளிக்கவில்லை இந்த தேர்தல் ஆணையம் என்று அவர் ஆதாரத்தோடு சில விஷயங்களை அம்பலப்படுத்துகிறார். மேற்கு வங்கத்தை மட்டுமே இந்த நேரத்தில் ரொம்ப பெரிய அளவில் குறிவைக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும், கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் SIR பெரிய அளவுக்கு எடுபடலை, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒன்று நீங்க யோசித்துக் கொள்ள வேண்டும், மேற்கு வங்கத்தில் இது பட்டவர்த்தனமாக பெரிய அளவில் இந்த வாக்காளர்களை நீக்கக்கூடிய வேலை பெரிய அளவில் நடந்திருக்கு. ஏன் மேற்கு வங்கத்தை என்ன நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடும் கேரளமும் இந்த முறை பாஜக வெற்றி பெறுவதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பாருங்க, மூச்சுக்கு 300 தடவை இந்த தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு ரெண்டாம் வாக்குறுதி, முதல் வாக்குறுதி, மூன்றாம் வாக்குறுதின்னு நீ சீரிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எடப்பாடிக்கு தெரியும், ஒரு 10 இடங்களில் கூட அதிமுகவும் பாஜக கூட்டணியும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல். அப்போ பாஜக RSS என்ன பண்ணுதுன்னா, மேற்கு வங்கத்தை இந்த முறை எப்படியாவது பிடிக்கணும். நேரடியாக நின்னால் அங்கேயும் இதே நிலைமை தான். ஆனால் SIR வழியாக ஒரு மிகப்பெரிய முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். mamata banerjee அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, புல்டோசர்களை வைத்து தாக்கப்படுவதைப் போல மேற்கு வங்கத்தினுடைய மக்கள் அங்கே சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. சொல்லிட்டு இதில் நிச்சயமாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் தலையிட்டாக வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் முன்வைத்திருக்கிறார். இப்போ election commission உக்கு, மேற்கு வங்க election commission உக்கு வருகிற 9ஆம் தேதிக்குள்ளே நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு supreme court சொல்லியிருக்கு. இப்போ mamata banerjee ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர், நல்லா கேட்டுங்க, சாதாரணமான அல்ல, நம்மளை மாதிரி ஒரு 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 சாதாரண கடைநிலை ஆள் அல்ல, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரே வந்து இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ supreme court சொல்லுது, நீ இம்மீடியட்டாக அவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு மறுப்போ இது பதிலோ உன் கையில் இருக்கும்னா நீ அதை உடனடியாக 9ஆம் தேதிக்குள்ளே எங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு எஸ்ஐஆருடைய ஆயுள் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். எஸ்ஐஆர் என்பதே எதற்காக கொண்டு வரப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை எப்படியாவது கொண்டு வருவதற்கு திட்டமிடுகிறார்கள். அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் பட்சத்தில் அதுக்கப்புறம் இந்தியாவில் தேர்தலையே ஒழிப்பதற்கான ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சதி இதற்கு பின்னால் இருக்கிறது என்பதை பல பேர் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கிறது இதுக்கு பின்னாடி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடியை சுற்றி அவ்வளோ பெரிய, இப்போ எப்ஸ்டைன் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதே மாதிரி வர்த்தக ஒப்பந்தம், அமெரிக்காவுடைய வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியாவுடைய விவசாயிகள் எல்லாமே அவ்வளவுதான் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கவிருக்கிறார்கள். இவையெல்லாம் பெரும் அளவில் வந்து இந்திய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி தொடர்ந்து அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு என்னெல்லாம் வழி அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தின் மூலமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் கூட நான் ஒரு சமூக ஊடகங்களில் ஒரு பதிவை பார்த்தேன். அடுத்த பிரதமர் இந்தியாவுடைய ஒரு சங்கி கேட்குறான், ஒரு RSSகாரன் கேட்குறான். அதில் நிர்மலா சீதாராமன் ஃபோட்டோ, யோகி ஃபோட்டோ, கொஞ்சம் பேருடைய ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கிறான். எல்லாம் பிஜேபிக்காரங்களோட ஃபோட்டோ, RSSகாரங்க ஃபோட்டோவை போட்டிருக்கிறான். அப்போ கீழே வந்து ஒரு மனிதர் அதற்கு பதிலளிக்கிறார். என்ன பதிலளிக்கிறார்னா, இவிஎம்மும் தேர்தல் ஆணையமும் இல்லாத பட்சத்தில் இந்தியாவில், நான் சொல்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், சரியா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமும் இவிஎம்மும் இல்லை அப்படின்னா ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர், யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். இல்லை என்றால் ட்ரம்ப் இந்தியாவை வழி நடத்துவார் என்று சொல்கிறார்கள். நம்ம பார்க்கறதுக்கு கிண்டலாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்கள், ட்ரம்ப் கிட்ட போய் மோடி சரண்டர் ஆயிருக்கார். மோடிக்கு என்னன்னா பிரதமராக இருக்கணும், யார் வேணா என்ன வேணா பண்ணுங்க, நான் ஆமான் சாமி போட்டுக்கிறேங்கிறத மாதிரி தானே இன்னைக்கு செய்திகளெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்திய வரலாற்றிலேயே ஜனநாயக அமைப்புகளின் மீது, ஆளும் அதிகார வர்க்கத்தின் மீது சுத்தமாக எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இருக்கிற அமைப்புகளை எல்லாம் விலை கொடுத்து அவர்கள் தங்களுடைய அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள். எங்களுக்கு நீதி கொடுங்கள் என்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு முதலமைச்சர் போயிருக்கிறார் அப்படின்னா மோடி ஆட்சியை இனி இதை விட கேவலமாக நம்ம வேற ஏதாவது ஆதாரம் வேணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டில் இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.